So hi and hello everyone. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூனிட் 3ல் Ode to Nightingale, John Keats எழுதுனா Ode to Nightingale stanza 3 and 4 தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டான்ஸா 1 and 2ல் நம்ம என்ன பார்த்தோம்? ஜான் கீட்ஸோட ஹார்ட் ஏக்கா இருக்குது, சென்சஸ் வந்து நம்பா இருக்குது. அதுக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நைட்டிங்கேலோட ஹாப்பி சாங். அது வந்து நம்ம துக்கத்துலேருந்து நம்ம ஜான் கீட்ஸ் என்ன பண்ணுது, ஓவர் ஜாயாக ஃபீல் பண்ண வைக்கிது. அதனால இந்த heart ache and numbness senses வந்து நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அவங்க வந்து இந்த போயமில், that is John Keats வந்து ஓட் டு நைட்டிங்கேல் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, light winged dryad of the trees அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் இந்த நைட்டிங்கேல் எப்போ பாடுதுன்றது அந்த டீட்டெயிலும் கொடுக்குறாங்க. சம்மரில் ஃபுல் த்ரோட்டட் ஈஸோட பாடுது அப்படின்றதும் சொல்கிறாங்க. இது ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா. செகண்ட் ஸ்டான்ஸால அவருக்கு எப்படி வந்து ஒரு வின்டேஜ் ஒயினை குடித்தா எப்படி வந்து ஒரு ரொம்ப ஹாப்பினஸ், ஒரு டான்ஸ் ஆடி ப்ரொவென்ஸ்கல் சாங்கோட சன்பர்ன்ட் மர்த்தை என்ஜாய் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி இந்த ஹிப்போக்ரன் வாட்டரை குடித்தா எப்படி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வருமோ அந்த மாதிரி இந்த நைட்டிங்கேல் சாங்கை கேட்ட உடனே இவருக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வருது. ஸோ இந்த விஷயத்தோடய என்ன பண்ணிடணும் அப்படின்னா, he wanted to leave the world unseen along with the nightingale song அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ஸ்டான்ஸா வந்து முடிச்சிடுறாங்க. So regarding third stanza, let's see about it. Okay, fade far away, dissolve and quite forget. With you among the leaves has never known the weariness, the fever and the fret. Here where men sit and hear each other groan, where palsy shakes a few sad lost grey hairs, where youth grows pale and spectre thin and dies, where but to think is to be full of sorrow and leaden eyed despair, where beauty cannot keep her lustrous eyes or new love pine at them beyond tomorrow. So this is the third stanza of the poem Ode to Nightingale. So இது ஃபுல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னா நெகட்டிவ் டோன் தான் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸால நெகட்டிவ் டோனில் ஸ்டார்ட் பண்ணாலும் பாசிட்டிவ் டோன் கொண்டு வந்துட்டார். உன்னோட ஹாப்பினஸ்னால தான் நான் வந்து ஹாப்பியாக வந்து என்னோடைய ஹார்ட் வந்து ஏக் ஆகுது அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டார். செகண்டில் வந்து he wanted to have the vintage wine and he want to forget everything and he wanted to move from the reality world to the imagination world with the help of nightingale song அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ஸ்டான்ஸால முடிச்சிட்டாரு. தேர்ட் ஸ்டான்ஸால என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருடைய கஷ்டங்கள், அது மட்டும் இல்லாமல் இப்போ ரியாலிட்டியில் எப்படி மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகே, ஃபேட் ஃபார் அவே, நான் வந்து என்ன பண்ணணும், எங்கேயாவது மறைஞ்சு போயிடணும், டிசால்வ் கரைஞ்சு போயிடணும், அண்ட் குவைட் ஃபர்கெட் எல்லாத்தையும் மறந்து போயிடணும். What you among the leave has never known. அப்போ எப்படி மறைஞ்சு போகணும், எப்படி டிசப்பியர் ஆகணும், எப்படி கரைஞ்சு போகணும், எல்லாத்தையும் எப்படி மறந்து போகணும் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யூ, இங்கே யூ யாரை சொல்கிறாங்க, நைட்டிங்கேல. நீ எப்படி வந்து லீவ்ஸுக்கு இடையில மறைஞ்சிருந்து எப்பயும் ஒன்று யாருமே பார்க்க, நைட்டிங்கேல வந்து பார்க்கவே முடியாது, அதோட சவுண்ட்ஸ் மட்டும் தான் கேட்க முடியும், ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியும் நைட்டிங்கேல். ஸோ இங்கிலீஷ் நைட்டிங்கேல் வந்து it is always compared with குயில், தமிழ் குயில். ஓகேங்களா? ஸோ குயிலும் அப்படி தான் ரொம்ப சோகமாக பாடும், ட்வைலைட்டில் தான் பாடும். ஸோ அதே மாதிரி அந்த குயிலை வந்து யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க, காக்கா மாதிரியே இருக்கும், கொஞ்சம் குட்டியாக இருக்கும். நானே கூகுளில் பார்த்துருக்கேன். பட் ஆஃபன் நம்ம எல்லாருமே அந்த சாங் கேட்டிருப்போம், கூ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ரொம்ப நல்லா இருக்கும். பட் அதில் ஒரு சோகம் இருக்கும். ஓகேவா? So if you can kindly listen the sound of Kuyil in Google. Kuyil and nightingale are the same, moreover சேம்னு நினைக்கிறேன். பட் நைட்டிங்கேல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற அந்த நைட்டிங்கேல் வந்து எப்பயுமே பார்க்க முடியாது. அது இலைகளுக்கும் மரங்களுக்கும் கிளைகளுக்கும் இடையில மறைஞ்சிருந்து தான் பாடும். ஓகேவா? ஸோ அவர் எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, நான் ஒன்ன மாதிரியே மறைஞ்சு போகணும், கரைஞ்சு போகணும், எல்லாத்தையுமே மறந்து போகணும். எப்படி நீ இலைகளுக்கு இடையில இருந்துட்டு யார் கண்ணிலையுமே படாமல் இருக்கியோ அந்த மாதிரி நான் யார் கண்ணிலையுமே படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. This may be because of his brutal criticism of some critics. அந்த ரெண்டு ஜேர்னல் சொன்னேன் இல்லையா, பிளாக்வுட் அண்ட் அந்த ரெண்டு மேகசின் சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த ரெண்டு மேகசினில் கிரிட்டிசைஸ் பண்ணனால கூட நான் யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாது, என்னை யாருமே மதிக்க மாட்றாங்க அப்படின்ற ஒரு இதனால கூட இந்த லைன்ஸ் வந்து எழுதியிருக்கலாம். The weariness, the fever and the fret. The weariness அப்படின்னா ரொம்ப டயர்டாக இருக்கிறது. ஃபீவர் அப்படின்னா அந்த ஃபீவர்னா என்னது, ஒரு டிசீஸ்ஃபுல்லாகவே இருக்கிறது. ஃப்ரெட் அப்படின்னாலும் அப்படிதான், ஒரு டிஸ்ஹோப்பாக இருக்கிறது, ஹோப்பே இல்லாமல் டிஸ்பேராக ஹோப்லெஸ்னஸாக இருக்கிறது தான் இப்போ இருக்க ரியாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். The weariness, the fever and the fret here where the men sit and hear each other groan. So இங்கே எல்லா மென்னும் எப்படி இருக்காங்க, வியரியாக இருக்காங்க. Always they had the fever, they had some disease, they are not okay, they are not completely okay, they are hopeless human beings and they are groan. க்ரோன்னா என்ன அர்த்தம்னா புலம்புறது, முணங்குறது, இதெல்லாமே உட்காந்து ஒருத்தங்களுக்கு இப்போ ஒருத்தன் புலம்புறான் ஒருத்தன் முணங்குறான்னா ஓகே, அவன் அது அவனுடைய இதுன்னு பண்ணலாம். பட் மனித குலமே இப்படி தான் இருக்குது, அதுதான் ரியாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
Where palsy shakes a few sad last grey hairs. So palsy அப்படின்றது வந்து ஒரு ஓல்டு ஏஜில் வரக்கூடியது. ஓகே, ஸோ அந்த வாதம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது வந்து நிறைய பேருக்கு வந்திருக்கு. அது அவங்கள உலுக்கி அவங்கள சோகப்படுத்தி கடைசியில் வந்து கிரே ஹேரே வந்து அவங்க இறந்து போயிடுறாங்க. Where youth grows pale. So அதே டைமில் யூத்தும் எப்படி தான் இருக்காங்க, they are not happy, they are not energetic, they are not approachable, they are also very pale. Okay, and spectre thin. Spectre thin அப்படின்னா என்னென்னா இந்த எலும்புல ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் இருக்கிறது, எலும்புருக்கி நோயின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ஒரு ஸ்ட்ரென்த்லெஸ்ஸாக இருக்கிறாங்க. அண்ட் டைஸ், இது வந்து இங்கே யூத்துன்னு அவர் வந்து தன்னைத்தானே ரெப்ரசன்ட் பண்ணிக்கிறார். ஓகேவா? ஸோ அவங்களும் எப்படி இருக்காங்க இந்த பர்டிகுலர் வேர்ல்டில், பர்டிகுலர் டைமில் எப்படி இருக்காங்க அப்படின்னா they are also very much weak and at the final stage they are dying without achieving anything. இந்த வேர்ல்டுக்கு எதுக்கு வந்தாங்களோ அதை அச்சீவ் பண்ணாமையே ஓல்டும் செத்து போயிடுறாங்க, யங்கும் செத்து போயிடுறாங்க. ஏன்னா அவ்வளோ நெகட்டிவ், அவ்வளோ ஹோப்லெஸ்னஸ் வந்து இப்போ இருக்குது. ஸோ அதனால தான் நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, I just want to fade far away, I just want to dissolve in the air, I just want to quite forget everything in my life அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. Where but to think is to be full of sorrow. என்ன நான் திங்க் பண்ணாலும் அதில் ஒரு சோகம் தான் வருது, ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு ஹோப்ஃபுல்லாக எதுவுமே என் மைண்டுக்கு வர மாட்டேங்குது. And leaden eyed despair. So leaden eye அப்படின்னா என்னென்னா ஒரு ஹெவி ஐஸை தான் அப்படி சொல்லுவாங்க. ஓகேவா? ஹெவி ஐஸ். ஏன் லெடன் ஐஸ்ன்னு சொல்கிறோம்னா லெட்டு தான் வந்து it is a எப்படி ஹெவியஸ்ட் மெட்டல், ஒரு கனமான உலோகம்னு சொல்லுவோம். ஸோ லெடன்ட் ஐடு அப்படின்னா என்னென்னா கண்ணு வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குது. எப்போ நம்ம கண்ணு வெயிட்டாக இருக்கும்? ஸ்லீப்லெஸ்னஸ் இருந்தால் தான் கண்ணு வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும், கண்ணை மூடிட்டே இருக்கணும் போல் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராப்பராக ஸ்லீப்பே இல்லை, என்ன நினச்சாலும் அவருக்கு வந்து கஷ்டம்தான் ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அண்ட் லெடன் ஐட் டெஸ்பேஸ், டெஸ்பேஸ்னா என்னது? தூக்கம், ஹோப்லெஸ்னஸ், எல்லாமே நெகட்டிவாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவார். Where beauty cannot keep her lustrous eyes. Lustrous அப்படின்னா என்னென்னா பிரைட் அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ பியூட்டி ஒரு அழகுன்னு சொன்னோன்னா it is paired with brightness, right? ஆனால் இங்கே பியூட்டி வந்து என்ன பண்ணுறாங்க, பண்ண முடியல அப்படின்னா அதனுடைய பிரைட் ஐஸை வந்து வச்சுக்க முடியல. It is very dull, it is very inactive அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. Or new love pine at them beyond tomorrow. So ஒரு நியூ லவ் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா it closed tomorrow before tomorrow. நாளைக்கு, இன்னைக்கு ஆரம்பிக்கிற லவ் நாளைக்கு வரக்கூட ஒரு நிரந்தரமாக இல்லை. So here he indirectly talks about the human love.
ஹியூமன் லவ் வந்து ஒரு நிரந்தரமானது இல்லை அப்படின்றது இவரோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். ஃபேனி ப்ரௌன் வந்து இவங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க by saying that you are too short அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு புது லவ் ஒன்று க்ரியேட் ஆகுது, ஆனால் அது வந்து நிரந்தரமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவரோட லவ்வை ஒரு பேஸாக வச்சு கூட அவர் சொல்லியிருக்கலாம். ஓகே, ஸோ இவருடைய பயோகிராஃபி தெரிஞ்சால் இந்த போயம் வந்து எப்பயுமே நம்மளுக்கு மறக்காது. என்ன பாயிண்ட்ல எழுதியிருக்காருன்றதும் it is easy to understand. So third stanza once again. Fade far away, dissolve and quite forget what you among the leaf has never known. So இங்கே who is known as never known அப்படின்னு கூட, who is mentioned as never known in the poem, இந்த third stanza of the poem Ode to Nightingale அப்படின்னு கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So each and every line is important here, as it is particularly prescribed for us for PG examination. Each and every line is important. Okay. The weariness, the fever and the fret here where the men sit and hear each other. So என்ன பண்ணுறாங்க, உட்கார்ந்து ஒருத்தவங்களோட ஒருத்தவங்களோட கஷ்டத்தை லிசன் பண்ணுறாங்களே தவிர அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வர மாட்றாங்க, ஒரு ஆக்டிவாக வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ண மாட்றாங்க. They are inactive, they are just listening, they are passive அப்படின்னு சொல்லிட்டு ஹியூமன் பீயிங்ஸை வந்து சொல்கிறாரு. Where palsy shakes a few sad last grey hairs, where youth grows pale and spectre thin and dies, where but to think is to be full of sorrow and leaden-eyed despairs, where beauty cannot keep her lustrous eyes on you pine at them beyond tomorrow. ஓகேவா? ஸோ இதுதான் வந்துட்டு third stanza of the poem Ode to Nightingale. So let's move on to the fourth stanza. Away, away, for I will fly to thee, not charioted by Bacchus and his parts, but on the viewless wings of poesy, though the dull brain perplexes and retards, already with thee, tender is the night, and haply the queen moon is on her throne, clustered around by all her starry face, but here there is no light, save what from heaven is with breezes blown through verdurous glooms and winding mossy ways. Okay, so fourth stanza வந்துட்டு இது டைரக்டாக வந்து நைட்டிங்கேலோட அட்ரஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. So fourth stanza of the poem Ode to Nightingale, இதில் என்ன பண்ணுறாங்கன்னா directly talks to the bird. Poet வந்து directly address the bird nightingale. Away, away, go away, go away, இங்கே வந்துடாத, ஏன்னா ஃபுல்லாக நெகட்டிவாக இருக்குது, இங்கே வராத, இங்கே வந்து நீ உன்னோட ஹாப்பியர் சாங் வந்து கொடுக்காத, it will be waste அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவே அவேன்னு யார்கிட்ட சொல்கிறாரு? நைட்டிங்கேல்கிட்ட. For I will fly to you, நான் உன் கூட வந்துடுறேன், பறந்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. Here I mention for John Keats and Thee means you. You வந்து இங்கே நைட்டிங்கேல், ஓகேவா? Not charioted by Bacchus and his pards. நான் வந்து விண்டேஜ் ஒயினை பற்றி, இது பேக்கர்ஸ்னால் யார்? காடசஸ் ஆஃப் ஒயின், அவங்கள தான் பேக்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து எந்த சேரியட்டில் வருவாங்க அப்படின்னா பார்ட்ஸ், லியோ பார்ட்ஸ். லியோ பார்ட்ஸ்னா என்ன? சிறுத்தை புலி. ஸோ லியோ பார்ட்ஸினுடைய சேரியட்டில் தான் அவங்க வருவாங்க. Leopards, goddesses of wine, goddesses of wine. Okay, so நான் உன் கூட பறந்து வந்துடுறேன். எப்படி அப்படின்னா காடசஸ் ஆஃப் ஒயினோட சேரியட்டில் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒயினை குடிச்சு நான் உன் கூட வரல, என்னோட சென்ஸ் எல்லாம் இழந்து இமேஜினரி வேர்ல்டுக்கு நான் வரல. But on the viewless, viewless அப்படின்னா என்னன்னா டிசப்பியரிங், ஒரு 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 அந்த அமைப்பு இல்லாத, ஒரு உருவம் இல்லாத wings of poesy, wings of poesy. இங்கே என்ன சொல்கிறாரு? போயட்ரி அல்லது வேர்ஸ் மூலியமாக நான் வர்றேன். ஸோ அந்த போயட்ரிக்கோ அந்த வேர்ஸுக்கோ ஒரு உருவம் கிடையாது, அதுக்குன்னு ஒரு சேரியட் கிடையாது, அதுக்குன்னு ஒரு யார் அந்த சேரியட்டை இழுத்துட்டு போவாங்க அப்படிலாம் இல்லை. It is through imagination. So what is mean by that? Through imagination I just want to fly with you, not through the wine or the senselessness. Drug எடுக்கிறது மூலியமாக இருக்கிற அந்த சென்ஸ்லெஸ் மூலியமாக நான் உங்க கூட வர விரும்பலை. நான் வந்து போயட்ரினா எனது இமேஜினேஷனை கண்ணை மூடி படுப்பேன். அப்போ நீ கொடுக்குற அந்த சத்தம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை தருது. அந்த சந்தோஷம் வந்து எனக்கு ஒரு போதையை தருது. அந்த போதை மூலியமாக நான் உங்ககிட்ட வர்றேன். நம்ம வந்து இந்த நெகட்டிவ் வேர்ல்டை விட்டு நம்ம தள்ளி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜான் கீட்ஸ் வந்து நைட்டிங்கேல் கிட்ட பேசுகிறாரு. Though the dull brain perplexes and retards. So dull brain அப்படின்னு சொல்கிறது இவரோட பிரெயின் வந்து ரொம்ப இன்ஆக்டிவாக இருக்குது, இவரோட பிரெயின் நாலேஜபிளாக இருக்குது, ஆனால் வந்து ஒரு ஆர்டிஸ்டிக்காக இல்லை. அதனால என்ன பண்ணுதுன்னா திருப்பி திருப்பி அதோட அவருடைய அந்த துக்கத்துக்கே தான் அவர் இழுக்குது. அவருக்கு தெரியுது, ஓகே இதெல்லாம் நடந்துருச்சு, இதெல்லாம் நினச்சிட்டே இருக்கிறது ஒரு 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 நாலேஜபிள் பர்சனோட குவாலிட்டி கிடையாதுன்னு அவருக்கு தெரியுது. பட் அவரோட அந்த பிரெயின் இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன பண்ணுது, இல்லை இல்லை நீ அதை தான் நினைக்கணும், நீ அதை தான் நினைக்கணும், பின்னோக்கி பின்னோக்கி அவரை இழுக்கிறதுனால அந்த சாரோஃபுல்னஸ், அந்த டிஸ்பேர் அதெல்லாம் வந்து அவரை வந்து இன்னுமே வந்து டயர்டு தான் ஆக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆல்ரெடி வித் you, so இது சொல்கிறாரு, ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணிட்டாரு, வேகமாக வந்து ஆல்ரெடி வித் you, தீன்றது யாரு, நைட்டிங்கேல். ஸோ நைட்டிங்கேலோட வந்துட்டாரு, ஓகேவா? ஸோ ஆல்ரெடி வித் you, நான் என்ன பண்ணிட்டேன், போயட்ரி இமேஜினேஷன்றது மூலியமாக நான் உங்க கூட வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறார். டெண்டர் is the night. அதுக்கப்புறம் டோன் மாறுது பாருங்க. டெண்டர் is the night, இது ஃபுல்லாக எவ்வளோ நெகட்டிவாக இருந்தது. தேர்ட் ஸ்டான்ஸாக வந்து ஃபுல்லாக ரொம்பவே நெகட்டிவாக இருந்தது. Okay, so comparing to third stanza, fourth stanza பாருங்கள், it will be very much ஒரு நல்லா இருக்கும் ரீட் பண்ணுறதுக்கே, ஓகேவா? So tender is the night. Night வந்து ரொம்ப அப்படியே இளமையாக நல்லா சூப்பராக இருக்குது. And haply the queen moon is on her throne. அந்த மூன் வந்து மேகத்தில் இருக்கிறது எப்படி இருக்குது? அந்த மூன் குவீன் வந்து அதோட அரியணையில் உட்காந்துருந்தா எவ்வளோ வீரமாக அவ்வளோ ஒரு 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 போல்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி மூன் இருக்குது. அதை சுற்றி யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, clustered around by all her starry fays. Fays அப்படின்னா என்னென்னா once again angels. Okay, so அதுக்கு சுற்றி இருக்கிற ஸ்டாரெல்லாம் என்னன்னு சொல்கிறாங்க? ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. குவீனை வந்து மூனை வந்து குவீன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த குவீன் மூன் வந்து அரியணையில் இருக்கிற மாதிரியும் அதை சுற்றி இருக்க ஸ்டார்ஸ் எல்லாத்தையுமே ஏஞ்சல் வந்து அவங்கள சுற்றி இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியும் இப்போ மேகத்தில் வந்து நிலா இருக்குது. நைட் வந்து ரொம்ப டெண்டராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் ஒரு ரொமான்டிக் போயிட் மாதிரியே அவர் சொல்கிறார். But there is no, here there is no light. ஆனால் அங்கே வந்து என்ன இல்லை? லைட் இல்லை. Why? Because it is a time of twilight, dusk. அதனால் அங்கே பிரைட் சன்லைட்லாம் கிடையாது. ஸோ here தேர் அப்படின்றது two opposite things near by near வந்திருக்கு without any conjunction in between. So it is known as oxymoron. ஓகேங்களா? But here there is no light save what from heaven is with breezes blown. So அப்போ வர அந்த breezes எப்படி இருக்குது? It is from heaven மாதிரி இருக்குது. அந்த டெண்டர் நைட்டில் மூன் வந்து அதோட த்ரோனில் இருக்குது. கிளஸ்ட்ரி ஸ்டார்ஸ் வந்து ஏஞ்சல்ஸ் மாதிரி அந்த மூனை சுற்றி இருக்குது. அந்த டைமில் ஒரு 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 சிம்பிளான ஒரு ப்ரீஸ் வருது. அந்த ப்ரீஸ் வர்றது வந்து எப்படி இருக்குது? ஹெவன்லேருந்து வர்ற மாதிரி இவருக்கு வந்து ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Through verdurous glooms. So verdurous அப்படின்னா என்னென்னா லஷ் க்ரீன். லஷ் க்ரீன் அப்படின்னா அண்ட் லஷ்னா என்னது? Bright, bright green. So அந்த மூன் லைட் வந்து என்ன பண்ணுது? அந்த ஃபாரஸ்டோட இலைகள் மேலே படுது. ஸோ அதனால அது எப்படி இருக்குது? கிளிட்டரிங்காக இருக்குது. அந்த லைட்டு மேலே, அந்த இலை மேலே அந்த லைட்டு படுறது வந்து பிரைட்டாக இருக்குது. ஆனால் கீழே எப்படி இருக்குது? க்ளூமாக இருக்குது கீழே. அதாவது இப்படி இப்படி ட்ரீ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே மூணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது சுற்றி ட்ரீ எல்லாம் இருக்குது. ஸோ இப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மூன் லைட் எங்கே படும்? இங்கே படும். ஸோ இங்கே எப்படி இருக்கும்? ரொம்ப பிரைட்டாக இருக்கும். But at the same time இங்கே எப்படி இருக்கும்? க்ளூமாக இருக்கும். க்ளூம்னா எப்படின்னா டார்க்காக இருக்கும். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா த்ரூ வெர்டுரஸ் க்ளூம்ஸ். வெர்டுரஸ் க்ளூம்ஸ் அப்படின்றதுமே வந்து நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா ஆக்சிமோரான் தான் சொல்லணும். ஓகேங்களா? அண்ட் விண்டிங், விண்டிங்னா என்ன பண்ணுறதுன்னா வேர்லி விண்ட், சுழன்று வருது, நேராக வர மாட்டேங்குது. ஸோ அப்போ வந்து ஒரு காற்றடிக்குது, ஒரு ப்ரீஸ் வருது. அது இது மேலே படும்போது என்ன ஆகுதுன்னா அப்படியே சுழன்று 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 வருது. ஏன்னா மோசி வேஸ். மோசி வேஸ்னா என்ன அர்த்தம்? கீழே ஃபுல்லாக ரொம்ப வெட் பிளேஸாக இருக்குது. மேபி மழை பெஞ்சிருக்கலாம், இல்லை பனி விழுகலாம். அதனால கீழே வந்து வெட்டாக இருக்கிறனால மோசி வேஸ், மோசின்றது வந்து கீழேன்னு சொல்லலாம், இல்லை இது ஃபுல்லாக க்ரீனாக இருக்கு இல்லையா, ஸோ இந்த க்ரீனி வேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ப்ரீஸ், அப்போ வந்து ஒரு ப்ரீஸ் வருது. அந்த ப்ரீஸ் வந்து எதெல்லாம் தாண்டி வருது? இந்த பிரைட் சன்லைட்டை தாண்டி வருது, இந்த இலைகளை தாண்டி வருது, and mossy ways green colour green வேல வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. So once again let's read the third stanza. Away, away, for I will fly to thee, not charioted by Bacchus and his parts, but on the viewless wings of poesy, through the dull brine perplexes and retorts, already with thee, tender is the night, and haply the queen is on her throne, clustered around by all her starry face, but here there is no light, save what from heaven is with the breezes blown through verdurous glooms and winding mossy ways. Okay, so அடுத்தது வந்து fifth stanza. I cannot see what flowers are at my feet, not what soft incense hangs upon the boughs, but it embalmed darkness guess each sweet wherewith the seasonable month endows the grass, the thicket, and the fruit tree wild, white hawthorn and the pastoral eglantine, fast fading violets covered up in leaves, and mid-May's eldest child, the coming musk rose, full of dewy wine, and the murmurous haunt of flies on the summer eves. Okay. So third ஸ்டான்ஸால என்ன சொன்னாங்க? நீ ஓடிரு, நீங்கள் வராத, இது வந்து ஃபுல் ஆஃப் வந்து ஒரு நெகட்டிவ் வேர்ல்டு, நீங்கள் வந்தால் நீயும் நெகட்டிவாக மாறிடுவ, நான் வர்றேன். எப்படின்னா ஒயின் குடிச்சு சேரியட் ஆஃப் பேக்கர்ஸில் வரமாட்டேன், but viewless wings of poetry மூலியமாக நான் உங்க கூட வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் இல்லையா? ஸோ எப்படி அப்போ வந்து எப்படி வருவார்? வந்ததுக்கப்புறம் அந்த வேர்ல்ட் ஆஃப் இமேஜினேஷனுக்கு வந்ததுக்கப்புறம் அவரோட தாட்டே அப்படியே அவருடைய அந்த போயட்ரியே வந்து மாறும். அதாவது இந்த ஸ்டான்ஸாலேருந்து, அதாவது இந்த டெண்டர் is நைட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்தே இதோட டோன் ஆஃப் the போயமே மாறும். ஓகேங்களா? எது வரைக்கும்ன்றதை நான் சொல்லிடுறேன். இதில் ஃபுல்லாகவே ரொமான்டிக் நேச்சரை பற்றி ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்டான்ஸால என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படி அவர் வரும்போது இந்த நைட்டு டெண்டராக இருக்குது, அப்போ வந்து குவீன் இப்படி இருக்கா, மூன் வந்து இப்படி இருக்குது, கிளஸ்டர்டு ஸ்டார்ஸ் இருக்காங்க, அப்புறம் வந்து அப்போ வந்து ஒரு ப்ரீஸ் வருது, அந்த ப்ரீஸ் வந்து எது மூலியமாக வருது, எப்படி வருது அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி இதெல்லாம் பார்த்துட்டு வரும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, I cannot see what flowers are at my feet. நான் அப்படி வரும்போது ரொம்ப அது வந்து டார்க், ஃபாரஸ்ட்னாவே எப்படி இருக்கும், டார்க்காக தான் இருக்கும் இல்லையா? ஸோ டார்க்காக இருக்கிறனால I cannot find what are all the flowers or what are all the plants grow under my feet. ரொம்ப டார்க்காக இருந்தனால என்னால் பார்க்க முடியல. I cannot see what flowers are at my feet. ஃபீட்னா என்னது? கீழே, ஓகேங்களா, on earth.
ஆன் ஏர்த்னு வச்சுக்கோங்க. ஆன் ஏர்த்தில் என்னென்ன ஃப்ளவர்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியல. Not what soft incense. சாஃப்ட்னா என்ன அர்த்தம்? ரொம்ப மிருதுவான. இன்சென்ஸ் அப்படின்னா குட் ஸ்மெல்டு. இன்சென்ஸ் ஸ்டிக்ஸ் சொல்லுவோம்ல பத்திக்கு, குட் ஸ்மெல்டு. ஓகேங்களா? Good smelled hangs upon the boughs. பவுஸ்னா என்னது? Branches of the tree. So என் காலுக்கடியில் என்ன பூ பூத்திருக்கு, மரம் கிளைகளில் என்ன பூ பூத்திருக்கு அப்படின்றத என்னால் கண்டுபிடிக்க முடியல. But in embalmed darkness. Embalmed அப்படின்னா என்னன்னா சூழ்ந்த அப்படின்னு. அந்த இந்த இருள் சூழ்ந்த அந்த ஃபாரஸ்டில் I can guess each sweet wherewith the seasonable month endows. என்டவுஸ்னா கிவ்ஸ்ன்னு அர்த்தம். என்னால் என்ன இருக்குன்னு அந்த டார்க்னஸில் பார்க்க முடியல, ஆனால் அதோட ஸ்மெல்லை வச்சு அந்த சீசனில் என்ன பூ பூக்குன்றதை வச்சு என்னால் கெஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொல்கிறார். வேர் வித் the seasonable, அந்த சீசனில் அந்த மந்தில் என்ன கிடைக்கும் அப்படின்றத என்னால் அந்த ஸ்மெல்லை வச்சு கெஸ் the sweet ஸ்மெல்லை வச்சு என்னால் கண்டுபிடிக்க முடியும். த கிராஸ், அது கிராஸா, அது லெமன் கிராஸா, நார்மல் கிராஸா, என்ன கிராஸு. த திக்கெட், அதை தொட்டு பார்க்கறது மூலியமா அது வந்து ஒரு மரமா, அது ஒரு புதரா அப்படின்றத என்னால் கண்டுபிடிக்க முடியும். The wild fruit tree. Okay, so அந்த ஃப்ரூட்லாம் ஸ்மெல் வரும் இல்லையா? பீச்சில் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், ஆப்பிளில் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். ஸோ அந்த மாதிரி பைனாப்பிளில் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த மாதிரி அந்த ஸ்மெல் வச்சு நான் வைல்டு ஃப்ரூட் ட்ரீயா, இல்லை அது ஃப்ளார் ட்ரீயா, இல்லை அது திக்கெட்டா, அது கிராஸா அப்படின்றத என்னால் ஸ்மெல் மூலியமாகவும் அந்த சீசனில் என்ன வரும்ன்றது மூலியமாகவும் என்னால் தொட்டு பார்த்து கண்டுபிடிக்க முடியுது. பட் என்னால் அந்த டார்க்னஸில் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒயிட் ஹாத்ரான், ஒயிட் ஹாத்ரான் அப்படின்றது வந்து it is a kind of tree, ஒரு ஜைஜாண்டிக். ஸோ இந்த ஹாத்ரான் அப்படின்றது வந்து ஒரு ஜைஜாண்டிக் கைண்ட் ஆஃப் ட்ரீ, ஒரு ரொம்ப பெரிய ஆலமரம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். So kind of tree. Okay, அது என்ன ஆகுது அப்படின்னா அதுதான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறார். அண்ட் பாஸ்ட்ரல் எக்லன்டைன், எக்லன்டைன் அப்படின்றது ஒரு கொடி வகையை சேர்ந்தது. இப்படி வச்சோம் அப்படின்னா அப்படி சுற்றி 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 வளரும், அதான் எக்லன்டைன். ஓகே, ஸோ பாஸ்ட்ரல் அப்படின்னா வில்லேஜ் சைடு வளரக்கூடிய எக்லன்டைன். ஃபாஸ்ட் ஃபேடிங் வைலட்ஸ், வைலட்ஸ்ன்றது பூ வகையை சேர்ந்தது. எப்பயுமே பூ வந்து சீக்கிரமாக என்ன ஆகிடும், வாடிரும், அதுதான் சொல்கிறாங்க. Fast fading violets covered up in leaves. So அதனுடைய இலைகளுடைய கூடிய வைலட்ஸ் ஃப்ளார் இது. And the mid May's eldest child the coming musk rose, mid மேல வரக்கூடிய இந்த மஸ்க் ரோஸ் அதுதான் அப்படின்றத அந்த ஸ்மெல் மூலியமாக கண்டுபிடிக்க முடியும். ஃபுல் ஆஃப் டியூஇ வைன், இல்லை அந்த டியூஇ பனி படர்ந்த நிறைய, இங்கே வைன் அப்படின்றது ஹனி. ஓகேவா? ஸோ இந்த மஸ்க் ரோஸில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஸ்மெல் இருக்கும், அதில் நிறைய தேனும் இருக்குமா. ஓகேவா? அதனால தான் அது மிட்மேஸ் எல்டஸ்ட் சைல்டுன்னு சொல்கிறாங்க. அதனால அதை சுற்றி என்ன இருக்குமா, ஃப்ளைஸ். ஃப்ளைஸ்னால் என்ன, தேனீக்கள் இருக்கும். இந்த மர்மரஸ், மர்மரஸ்னால் என்ன அர்த்தம், முணுமுணுத்துட்டே பிஸ் அப்படின்ற பஸிங் சவுண்ட் கொடுத்துட்டே இருக்கிற அந்த தேனீக்களும் சுற்றி இருக்கும் இந்த சம்மர் ஈவ்ஸ். ஓகே, ஸோ அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து நீ இங்கே வராத, இந்த வேர்ல்டு வந்து நெகட்டிவாக இருக்குது, நான் உன்கிட்ட வரேன் through the wingless sorry the viewless wings of poesy மூலியமாக அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து டெண்டர் நைட்டுன்னு சொல்கிறாரு, குவீன் மூன் த்ரோனில் இருக்குன்னு சொல்கிறாங்க, அப்புறம் கிளஸ்டர்ட் ஸ்டார்ஸ் வந்து ஃபேரியாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் ப்ரீஸ் வருது, அது ஹெவன்லேருந்து வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, அந்த ஹெவன்லேருந்து வந்த ப்ரீஸ் வந்து அந்த ஃபாரஸ்ட் எப்படி அடையுதுன்னு சொல்கிறாங்க, அப்படி டார்க்னஸாக இருக்கிறனால என்னால் எதுவுமே பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலுமே அந்த சீசனுக்கு என்ன வரும்ன்றதை அதோட ஸ்மெல்லை வச்சு என்னால் ஈஸியாக கெஸ் பண்ண முடியுது. அது கிராஸா இல்லை புதரா இல்லை அது வைல்டு ஃப்ரூட் ட்ரீயா இல்லை அது ஒயிட் ஹாத்ரானா இல்லை பேஸ்ட்ரல் எக்லன்டைனா இல்லை ஃபாஸ்ட் ஃபேடிங் வைலட்ஸ் வந்து அதோட லீவ்ஸோட இருக்கா இல்லை மிட்மேஸ் எல்டஸ்ட் சைல்டுன்னு சொல்லக்கூடிய கம்மிங் மஸ்க் ரோஸ், கம்மிங்னா அது பட்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ பட்டு மஸ்க் ரோஸா, அதில் நிறைய தேனும் இருக்கும் இல்லையா, அதனால அதை சுற்றி தேனீக்கள் இருக்கிறதையுமே வந்து என்னால் ஈஸியாக கெஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோர்த்து ஸ்டான்ஸால் சொல்கிறாரு. ரொம்ப அழகாக இந்த தேர்டு மிட்ல இருந்தும் சாரி ஃபோர்த்து மிட்ல இருந்தும் ஃபிஃப்த்துலையும், இதுதான் fifth stanza. Okay, so fourth மிட்ல இருந்து அண்ட் ஃபிஃப்த் ஸ்டான்ஸா ஃபுல்லாகவே ஒரு ரொமான்டிக் போயட் அப்படின்ற ஒரு கேரக்டரிஸ்டிக்கை அவர் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கிறாரு. Okay, so this is what we are dealt in this video. So in next video we are going to see the next 3 or 4 stanzas of the poem Ode to Nightingale. Thank you.
Future Vision Study Centre.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.